அமைச்சர் பொன்முடி அவர்களே, மன்னிக்கவும், பொன்முடி என்கிற தெய்வ சிகாமணி அவர்களே, எனது இந்து மதத்தின் இரு கண்களாக இருக்கக்கூடிய சைவத்தையும் வைணவத்தையும் பற்றி இழிவாக பேச அல்ல அல்ல பேசுவதற்கே உமக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கின்றது? சிவபெருமான் அன்னையே என்று அழைத்த புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் பிறந்த மண்ணிலே பிறந்தவன் நான். மாலை கட்டி கட்டி பெருமாளையே மணந்த ஆண்டாளின் வரலாற்றை படிப்பவன் நான். எனது மத சின்னமாக இருக்கக்கூடிய திருநாமத்தையும் பட்டையையும் பற்றி கொச்சைப்படுத்தி பேச யார் சொல்லிக் கொடுத்தது? எப்படி ஐயா தைரியம் வந்தது? ஐந்து பத்து என்று அசிங்கியமாய் பேசினாயே, உன் தாய் வாங்க மறுத்த ஐந்து ரூபாய்க்கு பதிலாக நீர் பிறந்தீரோ? இல்லை உன் மனைவிக்கு நீர் கொடுக்க மறந்த பத்து ரூபாய்க்கு பதிலாக உன் இரண்டு குழந்தைகளும் பிறந்தனவா? விளக்கம் கொடுக்க முடியுமா உம்மால்? பொன்முடி அவர்கள் மேடையில் பேசும் பொழுது எதிரே அமர்ந்திருந்த பெண்கள் என்ன விழியை திறந்தபடி உறங்கிவிட்டீர்களா? அவர்கள் கூறியது உங்களைத்தானம்மா. அது சரி, நூறு ரூபாய்க்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போடும் கூட்டமல்லவா நம் கூட்டம். நமக்கெதற்கு மானம் மரியாதை, சோறு முக்கியமல்லவா? கரு பழனியப்பன் அவர்களே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் குடும்பம் என்ன கருத்தரிப்பு மையத்திலிருந்து உருவாக்கப்பட்டதோ? அப்படியென்றால் அவர் சொன்ன தாசி கதையின் கதாநாயகன் நீங்கள்தானோ? தொலைக்காட்சியில் ஒரு பேச்சு, பொது மேடையில் ஒரு பேச்சு. ஆஹா, தமிழகத்தின் தங்க மனிதன். ஆற்றல் மிகுந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சிவனடியார்களும் பிறந்த இந்த புனிதமிகு தமிழகத்தில் மகாபாவி நீ பிறந்தது மிகவும் வேதனை அளிக்கிறது. அது சரி, காவிரியும் வைகையும் பாய்கின்ற இதே மாநிலத்தில்தானே கூவமும் பாய்கிறது. சைவமும் வைணவமும் காமத்தை ஊட்டுகிறதா? அடப்பாவி, தாய் குலத்தை தெய்வமாக வணங்கும் மதமடா எங்களது இந்து மதம். அது சரி, ஜவுளிக்கடை பொம்மையை கூட கலவி எண்ணத்தில் பார்ப்பவன் தானே நீ. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? மூவேந்தர்கள் ஆட்சியில் எனது முன்னோர்கள் கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்தனர். உன்னை போன்ற மூதேவிகளின் ஆட்சியின் பொழுது கற்பழிப்பை தவிர வேறு எதை கற்பிக்கிறீர்கள், கற்றுக் கொடுக்கிறீர்கள்? என் தாய்மார்கள் உண்டியலில் போடுகின்ற அந்த அஞ்சு பத்தில் தானே ஆலயம் காணிக்கையால் நிரம்புகிறது. அதனால் தானே என் இந்து மத கோயில்களை மட்டும் அறநிலைத்துறை என்ற பெயரில் கொள்ளையடிக்கிறீர்கள். அதை வேண்டாம் என்று உங்களால் கொடுக்க முடியுமா? அல்ல கிறிஸ்துவம், இஸ்லாம் போன்ற மதங்களைப் போல எங்களது வழிபாட்டு தலங்களையும் எங்களின் கைகளில் ஒப்படைக்க முடியுமா? சத்தியமாய் முடியாது. ஏன் தெரியுமா? எங்களின் காணிக்கை காசில்தானே உங்கள் பிழைப்பே ஓடுகிறது. சைவத்தவரும் வைணவத்தவரும் ஓட்டு போடாமல் உங்களால் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா? எங்களிடம் கையேந்தி ஓட்டு கேட்கும் பொழுது தெரியவில்லையா நாங்கள் நாமமும் பட்டையும் அணிபவர்கள் என்று? அது சரி, உங்களுக்கு ஓட்டு போட்ட அதே கைகளால் தானே நாமமும் பட்டையும் அணிகிறோம். எங்களுக்கு இந்த நிலை தேவைதான். என்ன சொன்னீர்கள்? அரசாங்கத்தின் மகளிர் இலவச பேருந்தை ஓசி பஸ் என்று கேலி செய்தீர்கள். யாரையா ஓசி? நீங்கள் செல்கின்ற கார் ஓசி, அதற்கு போடுகின்ற பெட்ரோல் ஓசி, உங்களை பாதுகாக்கின்ற பாதுகாவலர் ஓசி. இதெல்லாம் எப்படி வந்தது? நாங்கள் போடுகின்ற ஐந்து பத்து வரியில் தானே? சற்று யோசித்து பாருங்கள். தாங்கள் உண்பதும் உடுப்பதும் அருந்துவதும் யார் போட்ட ஐந்து பத்து பிச்சை என்று. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தங்க மயிர் அவர்களை புரியவில்லையா? தமிழில்தானே சொல்கிறேன். அது சரி, தமிழக மக்களுக்கு தமிழின் அர்த்தம் சரிவர புரிந்திருந்தால் எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? புரியும்படியே சொல்கிறேனே. பொன்முடி அவர்களை பதவியிலிருந்து நீங்கள் நீக்கியது அவருக்கு நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய தண்டனை. இதன் காரணமாக பொன்முடி அவர்கள் அன்னமின்றி ஆகாரமின்றி துயரத்தில் இருக்கின்றாராம். கேட்கும் குழந்தை கூட சிரிக்குமையா இந்த தண்டனையின் அர்த்தம். அப்பா, ஆமாம், அப்பா என்றுதானே நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே. தன் மகளின் கற்பை அவதூறாக பேசிய ஒருவனை தன் தகப்பன் என்ன செய்திருப்பான்? அதை ஏன் நீங்கள் செய்யவில்லை? அவனின் நாக்கை வெட்டி நடு வீதியில் வீசியிருக்க வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதான் அதை பார்க்கும் நாய்கள் மீண்டும் குலைக்காது. ஊர் ஊராக கோயில் கோயிலாக நாடு விட்டு நாடு சென்று சைவத்தையும் வைணவத்தையும் பற்றி சொற்பொழிவுகளை அறநெறிப்படி நடத்துகின்ற ஆன்மீக பேச்சாளர்களே, எங்கே சென்றீர்கள்? வேலை சற்று கடினமோ? இல்லை இந்த செய்தி உங்கள் செவிகளில் விழவில்லையா? எப்பொழுது எதிர்குரல் கொடுக்கப் போகின்றீர்கள்? மயக்கத்தில் இருக்கும் மதிகெட்ட மக்களே, விழித்தெழுங்கள். தாய்மார்களே, எங்கே சென்றீர்கள்? நூறு ரூபாய்க்கும் பிரியாணிக்கும் மானத்தை அடகு வைப்பதை விட்டுவிட்டு மானத்திற்காக Madurai யை எரித்தாள் கண்ணகி. தன் மானத்திற்காக தமிழகம் எரிவதில் தப்பில்லை. உறங்காதீர்கள் தாய்மார்களே, விழித்தெழுங்கள். அரை மணி அரை மணி நேரம் அசந்து தூங்கினால் உயிர் போனதென்று குழியிலே இறக்கும் உலகம் இது. நம்மை பாதுகாக்க பிராணி வளர்த்தால் அது தம் மாமிசத்தையே நக்கி பார்க்கிறது. அப்படி என்றால் அதை பிடித்து அடித்து கொள்வதில் தவறில்லை. ஏன் என்றால் அவை தின்றது நாம் போட்ட சோறு அல்லவா? சிந்தியுங்கள் மக்களே, தக்க பதிலடி கொடுங்கள். வார்த்தையில் அல்ல, செயலில். மூடர்களே, என்ன நினைத்தீர்கள் என் குல பெண்களை பற்றி? பெருமாள் கோவிலில் தீர்த்தம் குடிப்பவர் என்றும் சிவன் சந்நிதியில் திருநீர் அணிபவர் என்றும் எண்ணினாயா? இல்லை இல்லை, அவர்கள் சிறிது சினம் கொண்டால் உன் உதிரத்தையும் குடிப்பார்கள், உன் சாம்பலை குடுவையிலும் அடைப்பார்கள். ஜாக்கிரதை.